காசிமேட்டில் ஜிம்முக்கு சென்ற இளைஞர் உடலை கட்டுக்கோப்பாக வைத்துக் கொள்வதற்காக பயிற்சியாளர் பரிந்துரைத்த ஊக்க மருந்து ஊசிகளை பயன்படுத்தியதால் உயிரிழந்ததாக உறவினர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். கட்டுமஸ்தான இளைஞர் எப்படி உயிரிழந்தார், என்ன நடந்தது, விரிவாக பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பு.
சென்னை காசிமேடு ஜீவரத்தினம் நகர் 3வது தெருவைச் சேர்ந்தவர் ராம்கி. இவரின் முதல் மனைவியோடு ஏற்பட்ட கருத்து வேறுபாடால் பிரிந்து இரண்டாவதாக வேறு ஒரு பெண்ணுடன் சேர்ந்து வாழ்ந்து வந்தார். பாடி பில்டிங்கில் அதீத ஆர்வம் கொண்ட ராம்கி ஆணழகன் போட்டியில் எப்படியாவது வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணத்தில் காலடிப்பேட்டில் உள்ள ஜிம்மில் தீவிரமாக பயிற்சி மேற்கொண்டு வந்தார். கடந்த 6 மாதங்களாக அந்த ஜிம்மிற்கு ராம்கி சென்று வந்த நிலையில் உடலை கட்டுக்கோப்பாக வைத்துக் கொள்வதற்காக பயிற்சியாளர் ஒருவரின் பரிந்துரையின் பேரில் ஊக்க மருந்தை ஊசியாக தொடர்ந்து செலுத்திக் கொண்டு வந்ததாக கூறப்படுகிறது. இதனிடையே கடந்த 2 நாட்களுக்கு முன் அவருக்கு திடீர் உடல்நலக்குறைவு ஏற்பட்டு தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். மருத்துவ பரிசோதனையில் அவரது 2 சிறுநீரகங்களும் பாதிக்கப்பட்டிருந்தது தெரியவந்தது. ஆனால் சிகிச்சை பலனின்றி இளைஞர் ராம்கி செவ்வாய்க்கிழமை பரிதாபமாக உயிரிழந்தார்.
எப்பொழுதுமே அன்டைம் தான் வருவார். நிறைய ஹெவி டோஸ் இன்ஜெக்ஷனு, டேப்லெட்டு, நிறைய அந்த ப்ரோட்டீன்லாம் நிறைய எடுத்திருக்காரு. சிக்கன் நிறைய யூஸ் பண்ணார். நான் எவ்வளோ சொன்னேன், அவர் அதை கேட்கவே இல்லை. சனிக்கிழமை நான் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனேன் சார். கூப்பிட்டு போனோடனே அவருக்கு லைட்டாக வயிறு வலிக்குது அப்படின்னு சொன்னாங்க. திரும்ப நான் ஞாயிற்றுக்கிழமை கூப்பிட்டு போகும்போது அவருக்கு சுகர் வந்து 23 தான் இருந்துச்சு. 23 இருக்கிறதுனால இது வந்து பிரெயின் அட்டாக் ஆகும், அதனால கொஞ்சம் பார்த்துக்கோங்கம்மான்னு சொல்லிட்டு இன்ஜெக்ஷன் போட்டாங்க. போட்டு ட்ரிப்ஸ் ஏற்றுனாங்க சார். அதுக்கப்புறமா அவரால் ரொம்ப முடியவே இல்லை. கை வலிக்குது, கால் வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தொல்லை கொடுத்துட்டே இருந்தாருன்னு சொல்லிட்டு நாங்கள் நேஷ்னல் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனோம். அங்கே போயிட்டு என்கிட்ட கையெழுத்து வாங்கினாங்க சார். வாங்கின உடனே சரி ஏதோ ஆப்ரேஷன் பண்ணுறாங்க வாங்குறாங்கன்னு நினச்சேன். அப்புறம் பார்த்தா என்னை கூப்பிட்டு 11:50க்குலாம் அவர் இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க சார்.
ராம்கியின் உயிரிழப்பினால் அவரது குடும்பத்தினர் மற்றும் உறவினர்கள் அதிர்ச்சியடைந்தனர். இது தொடர்பாக போலீசார் உரிய நடவடிக்கை எடுக்கும் வரை மருத்துவமனையில் இருந்து அவரது உடலை பெறப்போவதில்லை என உறவினர்கள் தெரிவித்தனர்.
இந்த ப்ரோட்டீன் லெவல் சொன்னாங்க, இன்டேக் ப்ரோட்டீன் நிறைய எடுத்ததுனால கிட்னில ரொம்ப அஃபெக்ட் ஆயிடுச்சு. ரெண்டு கிட்னியும் சடனாகவே ஃபெயில், கிரியேட்டின் லெவல் 7 உடனே வந்துச்சு. 1 பாயிண்ட் இருந்தா 1 பாயிண்ட் தான் இருக்கணும், 7 வந்ததுனால அது காப்பாற்ற ரொம்ப கஷ்டம், உடனே டயாலிசிஸ் பண்ண அப்படின்னு சொன்னாங்க. அது பண்றதுக்காக தான் கூட்டிட்டு போனோம். அது பண்றதுக்கு அவங்க பாடி கண்டிஷன் ஒத்துழைக்கல. ஜிம் கோச் ஆக்சுவலாக ஃபுல் அங்க கூட இருந்தாங்க. இருந்துட்ட பிறகு இந்த கண்டிஷன் தெரிஞ்சிட்ட பிறகு அவங்க ரொம்ப கொஞ்சம் அமைதியாயிட்டு யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அவங்க. ஆனா அது நல்லா கிளியரா தெரியுது, இது வந்து ஜிம்னால அந்த ப்ரோட்டீனால அந்த இன்ஜெக்ஷனால தான் அஃபெக்ட் ஆச்சுன்னு டாக்டர் சொல்லிட்டாங்க.
அக்கா ஸ்டீராய்டு இன்ஜெக்ஷன் சம்திங் ஏதோ சொன்ன மாதிரி இருக்கு. மிச்சாமி ஹாஸ்பிட்டலில் சொன்னாங்க, வில்லேஜ் டாக்டர் சொன்னாங்க, இந்த ப்ரோட்டீன் இன்டேக் அதிகமாக பண்ணதுனால ரெண்டு கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சு, நீங்கள் உடனே டயாலிசிஸ் பண்ணி ஆகணும். அதுக்கப்புறம் நேஷனல் ஹாஸ்பிட்டல் சொன்னாங்க, நீங்கள் இன்ஜெக்ஷன் எதனா போட்டிருக்காங்களான்னு கேட்டதுக்கு அது பற்றி தெரியல, விசாரிச்சுட்டு பிறகு தான் சொன்னாங்க இன்ஜெக்ஷன் பண்ணியிருக்காங்கன்னு தெரிய ஆரம்பிச்சது.
மருத்துவர்களின் பரிந்துரையின்றி ஊக்கமருந்து ஊசி இளைஞர் ராம்கிக்கு எப்படி கிடைத்தது என்று கேள்வி எழுப்பிய உறவினர்கள், ஜிம் பயிற்சியாளர், ஊக்கமருந்து சப்ளை செய்தவர்கள் உள்ளிட்ட அனைவர் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி இது தொடர்பாக காசிமேடு காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். இதனிடையே பிரேத பரிசோதனை முடிவுகள் வந்த பின்னரே ராம்கியின் உயிரிழப்புக்கான உண்மையான காரணம் தெரியவரும் என்று கூறப்படுகிறது.